ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் அஃபீஷியலாக வெளியிட்ட ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இன்றைக்கி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் நிறைய திட்டங்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் யாரெல்லாம் அப்ராடில் போய் படிக்க போகிறீங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காரு. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இது பொருந்தும். அப்ராடில் நீங்கள் போய் படிக்க போகிறீங்கன்னா நீங்கள் உங்களுடைய முதல் பயண செலவை வந்து தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும் சொல்லியிருக்காரு. தைவான், மலேசியா, ஜப்பான் போன்ற நாடுகளில் உள்ள சிறந்த பல்கலைக்கழகத்தில் 14 தமிழ்நாடு மாணவர்களுடைய முழு கல்வி செலவை இலவசமாக பெற்றிருக்காங்களாம். கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து இனி எல்லா துறையிலையும் ஆட்சி செய்வாங்க அப்படின்னு அவர் கூறியிருக்காரு. அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் ஒரு 4 டிஸ்ட்ரிக்ட் மட்டும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சுதந்திர போராட்ட வீரரான திரன் சின்னமலை ஒருத்தர் இருக்காரு. அவருடைய நினைவு நாள் நாளைக்கு வருது. அது இல்லாமல் ஆடிப்பெருக்கு தினமும் இருக்குது. இதை முன்னிட்டு திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் லீவ் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வல்வில் ஓரி விழாவை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டத்தில் லீவ் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு சேலம் மாவட்டத்திலையும் கல்வி நிறுவனங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கெலாம் லீவ் விட்டுருக்காங்க நாளைக்கு. அடுத்த விஷயம், தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமில் செலக்ட் ஆகிற கேண்டிடேட்டுக்கான ஸ்காலர்ஷிப் விஷயமும் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ்சி எக்ஸாமில் யார் செலக்ட் ஆகுறாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 7,500 ரூபாய் ஸ்காலர்ஷிப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகஸ்ட் 2லேருந்து ஆகஸ்ட் 17 வரைக்கும் நடைபெறும். செப்டம்பர் 9 பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட் இஷ்யூ பண்ணுவாங்க. செப்டம்பர் 15 பார்த்தீங்கன்னா தேர்வு நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இதில் யாரும் செலக்ட் ஆகிறாலோ அந்த 1000 பேருக்கு யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வுக்கு 2025க்கு தயாராகும் வகையில் மாதம் பார்த்தீங்கன்னா 7,500 ரூபாய் 10 மாதங்களுக்கு இந்த உதவித்தொகை கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் இந்த யூபிஎஸ்சிக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணுறாதீங்க. அடுத்த விஷயம், இந்த சிறப்பு பஸ்கள் விஷயமா தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னிலிருந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1140 சிறப்பு பஸ்கள் இயக்க போகிறாங்க. வார விடுமுறையாகட்டும், ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசையை முன்னிட்டு சென்னையிலிருந்து பல்வேறு நகரங்களுக்கும், அதுக்கப்புறம் திருச்சி, சேலம், ஈரோடு, கோவை, திருப்பூர், நெல்லை மற்றும் நாகர்கோவில், மதுரை உள்ளிட்ட நகரங்களில் இருந்தும் பேருந்துகளை இயக்க போகிறாங்க. ஸோ எல்லாரும் வந்து அந்த TNSTC வெப்சைட்டும் அந்த மொபைல் ஆப் மூலமாக முன்பதிவு செய்து பயணம் செய்யலான்ட்டு தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டிருக்காங்க. அடுத்த மேட்ரு வந்து இந்த ரேஷன் கடையில் பாமாயில் துவரம்பருப்பு விஷயமா தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாகவே வந்து ரேஷன் கடைகளை பார்த்தீங்கன்னா துவரம்பருப்புக்கும் பாமாயிலுக்கும் டிமாண்ட் ஆகிருக்கு. நிறைய இடத்துல கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்கன்னா, ஜூலை மாதத்தில் யார் யாரெல்லாம் இந்த பாமாயிலும் அதுக்கப்புறம் துவரம்பருப்பும் வாங்காமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு ஆகஸ்ட்டில் கொடுக்க போகிறாங்க. ஸோ ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்த மேட்ரு வந்து ரயில் பயணிகளுக்கெல்லாம் ஒரு சூப்பரான அப்டேட்டுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பொது பொட்டிகளோட எண்ணிக்கை அதிகரிக்க போகிறாங்களாம். முன்பதிவு இல்லாத சூப்பர் ஃபாஸ்ட் விரைவு ரயிலான இந்த அம்ரித் பாரத் ரயில் திட்டத்தை வந்து அரசு கொண்டு வந்திருக்காங்க.
சீக்கிரமாகவே எல்லா விரைவு ரயில்களையும் குறைஞ்சபட்சம் 4 பொது பொட்டிகள் இருப்பது உறுதி செய்யப்படும் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இதற்காக வந்து 2500 பொட்டிகள் தயாரிக்கும் பணிகள் நடந்து வருதான். இந்த விஷயம் ரயில் பயணிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த விஷயம் வந்து வெளிநாடு வேலைக்கு நீங்கள் போறீங்கன்னா தமிழக அரசு வந்து ஒரு புதிய வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்கள் இருந்து படித்த இளைஞர் வரைக்கும் அவங்களுடைய நலனுக்காக அரசாங்கம் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வராங்க. இந்த நிலையில் வந்து தமிழ்நாடு அரசுடைய அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு புதிய இணையதளம் வந்து தொடங்கி வைத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது தனியார் டொமைனில் இருந்துச்சு, இப்போ வந்து கவர்மெண்டோட டொமைனுக்கு மாற்றிருக்காங்க. www.omcmanpower.tn.gov.in இதான் இதுக்கப்புறம் இந்த புதிய வெப்சைட்டு. யாரெல்லாம் ஃபாரினுக்கு போக விருப்பம் இருக்கோ இந்த புதிய வெப்சைட் வந்து பயன்படுத்திக்குமாறு தமிழ்நாடு அரசு அறிவுறுத்திருக்காங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வேலை சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மோசடியில் ஈடுபடுறதுனால தமிழ்நாடு அரசு இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த விஷயம், ஆறுபடை வீடுகளுக்கு சிறப்பு பேருந்து வசதி தமிழ்நாடு அரசு கொண்டு வர போகிறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மூலமாக ஆறுபடை வீடான திருத்தணி, சுவாமிமலை, பழனி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்சோலை, திருச்செந்தூர் கோவிலை தரிசனம் செய்ய இந்த பேருந்து சேவை வந்து கொண்டு வர போகிறாங்களாம். சென்னையிலேருந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் 4லேருந்து 5 நாட்களில் வந்து இந்த பயணம் மேற்கொள்ளும் வகையில் திட்டம் கொண்டு வர போகிறாங்க. ஸோ யாரெல்லாம் முருகர் பக்தர் இருக்கீங்களோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த விஷயம், கவர்மெண்ட் பஸ்ஸில் தினக்கூலியாக ஒர்க் பண்ணுற தொழிலாளிகளுக்கு ஊதிய உயர்வு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழக அரசு வந்து பணியாளர் பற்றாக்குறை காரணமாக தினசரி ஒப்பந்த அடிப்படையில் வந்து ஊழியர்களை நியமனம் செய்வாங்க. அவங்களுக்கு குறைஞ்சபட்ச ஊதியமாக 535 ரூபாய் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை வந்து உயர்த்த வேண்டும்ட்டு பல வருஷமாக கோரிக்கை வைத்து வந்த நிலையில் இப்போ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழக தினக்கூலி தொழிலாளர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நாள் ஒன்றுக்கு இந்த டிசிசி பணியாளர்களுக்கு 882 ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு 872 ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இளைஞர்களுக்காக ஒரு புதிய திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. வேர்களை தேடி அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. வேர்களை தேடினா எதுக்காகனா, இந்த திட்டம் மூலமாக ஏராளமான இளைஞர்கள் பயனடைய முடியும்னு சொல்கிறாங்க. தற்போது வந்து திட்டத்தின் கீழே 15 நாடுகளை சேர்ந்த 100 தமிழ் இளைஞர்கள் வந்து இன்னிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம், ரேஷன் கடைகள்லாம் ஒரு சூப்பரான திட்டம் கொண்டு வர போகிறாங்க. ரேஷன் கடைகளை பார்த்தீங்கன்னா இடம் வந்து பற்றாக்குறையாக இருக்குது, அப்போ புகார்கள் வந்துட்டு இருக்குது, கரெக்டான இடையில போட மாட்டுறாங்கன்ட்டு. அதனால தமிழ்நாடு அரசு வந்து என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, ரேஷன் கடைகளில் பொருட்கள்லாம் பாக்கெட்டுகளை விற்பனை செய்ய முடிவெடுத்திருக்காங்க. இது ஏற்கனவே முதல் கட்டமாக சேலம் மாவட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் நியாய விலை கடைகளை பார்த்தீங்கன்னா ரேஷன் பொருட்கள்லாம் பாக்கெட்டுகளை விற்பனை செய்கிறாங்க. இதை ஃபாலோ பண்ணி தொகுதிக்கு ஒரு நியாய விலை கடைகளை தேர்வு செய்ய போகிறாங்க, விற்பனை செய்ய போகிறாங்க. இது விஷயமா பொதுமக்கள் கிட்ட கிடைக்கும் வரவேற்பை போட்டு தமிழ்நாடு முழுக்கமாக இந்த திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்த விஷயம், தமிழ்நாடு முழுக்குமே 11 மாவட்டங்களுக்கு மட்டும் புதிய கண்காணிப்பு அலுவலரை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க.
அவர் என்ன பண்ணுவார்னா, மாவட்டத்துடைய வளர்ச்சி பணிகளை வந்து துரிதப்படுத்துறது, பொதுமக்களுக்கான நலத்திட்ட உதவிகள்லாம் கரெக்டாக போய் சேருதா இல்லையா கண்காணிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாராம். நாகை, நாமக்கல், புதுக்கோட்டை, கோவை, திருப்பூர், கள்ளக்குறிச்சி, தூத்துக்குடி, திருவண்ணாமலை, திண்டுக்கல், திருப்பத்தூர், சென்னை ஆகிய 11 மாவட்டங்களுக்கு புதிய கண்காணிப்பாளர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ்க்கான ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் ஸ்டூடெண்ட்ஸோடைய புகைப்படத்தை பதிவிட்டும் பணிகள்லாம் டீச்சர்ஸ் செய்ய வேண்டான்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸோடைய எல்லா இன்ஃபர்மேஷனும் எமிஸ் வெப்சைட்டில் அது பதிவு பண்ணியாகணும். அதனால் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸோடைய பணி சுமை அதிகரித்து வருது, பாடம் கற்றுத்தர முடியவில்லைன்ட்டு புகார்கள் இருந்திருக்கு. ஸோ டீச்சர்ஸ்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடம் நடத்தினா மட்டும் போதுமானது, வேறு எந்த பணியும் செய்ய தேவையில்லைன்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா வேறு ஒரு அசிஸ்டன்ட் போட்டிருக்காங்களாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.